ஆண்ட்ரோஜி.
அது கூட நான் வச்சுக்கிறேம்மா.
ரமேசனா
வாங்க வாங்க, நான் ஒரு நிமிஷம் மேலே வாங்க.
தொடர்ச்சியாக கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராகவும் இந்த அரசால் நடத்தப்படுகின்ற மக்களுக்கு எதிரான திட்டங்களுக்காகவும் ஊழல் முறைகேடுகளுக்காகவும் வழிபாட்டு தலத்தை பயன்படுத்தி நிதி முறைகேட்டில் ஈடுபட்ட திமுக குண்டர்களை கண்டித்தும் தொடர்ந்து களமாடிய கன்னியாகுமரி மாவட்ட மயிலாடு பகுதியை சார்ந்த நாம் தமிழர் கட்சி உறவான தோழர் சேவியர் குமார் அவர்களின் மரணத்திற்கும் தாயக த விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிட அகவணக்கம்.
நிறைவு செய்வோம். நம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி மூச்சாகி முடிசூடும் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டியை உருவாக்கும் தலைவர் வரலாற்று மீது உறுதி, விதிமுறை துயிலுகின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழர் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
மொழியாகி மூச்சாகி முடிசூடும் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டியை உருவாக்கும், தமிழர் வரலாற்று மீது உறுதி, விழிமொழி துயிலுகின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழர் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர். தமிழ்தாய் வாழ்க,
தமிழ் தேசியத்தின் கடைசி நம்பிக்கை நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய மனைவியார் அண்ணி இப்போது நம்முடைய திருப்பூர் சட்டமன்ற தொகுதியினுடைய புலிக்கொடி இப்போது ஏற்றி வைப்பார்கள்.
பறக்கட்டும், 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 புலி கொடி பறக்கட்டும், புலி கொடி பறக்கட்டும், சிறக்கட்டும், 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 தமிழர் கொடி சிறிய சிறக்கட்டும், தமிழர் கொடி சிறக்கட்டும், விடியட்டும், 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 தமிழ் தேசியர்களுக்கு விடியட்டும், பறக்கட்டும், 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 புலி கொடி பறக்கட்டும், புலி கொடி பறக்கட்டும், சிறக்கட்டும், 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 தமிழர் கொடி சிறக்கட்டும், தமிழர் கொடி சிறக்கட்டும்.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
அவர் அவரை உள்ள விட்டுருங்க. உள்ள
பரவாயில்ல, உள்ள இருக்காங்க. போங்க போங்க.
எல்லாரும் உள்ள இருக்கிற மாதிரி. பெண்கள் எல்லாரும் உள்ள வாங்க. எல்லாரும் எல்லாரும்.
சொல்லும் போது எடுத்து வேண்டாம்.
ஆமா ஆமா ஆமா. இன்னும் ஒரு வருகை பதிவேடுல மட்டும் கையெழுத்து. பிரபு
நோட்டு கொடுப்பா.
கொஞ்சம் அப்படியே.
புத்தகம் நினைவு பரிசு.
அங்கதான் இருக்கு.
ஆமா.
கொஞ்சம் அப்படியே.
ஃபேன் சுவிட்ச்.
அதை எடுத்துங்க, இயற்கையான தள்ளி எடுங்க.
பாண்டி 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 அங்க பாண்டி அங்க வாப்பா.
உங்களால் டிராஃபிக் ஆகக்கூடாதுன்னு அம்மா நேரம்.